வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்கேன்ஸ் இன் பிரெக்னன்சி. அல்ட்ராசோனோகிராம் பார்த்தீங்கன்னா it's relatively safe, pain free and non invasive procedure and there is no risk to the mother or any harm to the baby. யூஸ்வலாக அந்த பிரெக்னன்ட் பேஷண்ட் ஃபார்ட்டி வீக்ஸ் பீரியட்ல நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது ஃபோர் டு ஃபைவ் ஸ்கேன்ஸ். அது என்னென்ன ஸ்கேன்ஸ்ன்றது நம்ம பார்க்கலாம். First and foremost is the dating scan. யூஸ்வலாக டேட்டிங் ஸ்கேன்ன்றது six to eight weeks of ப்ரெக்னன்சியில் நம்ம பார்க்குறது. இந்த பீரியட்ல நம்ம பண்ணுற ஸ்கேன்ல வந்துட்டு பேபி எந்த இடத்துல ஃபார்ம் ஆயிருக்கு, பேபியோட ஹார்ட் பீட் ஃபார்ம் ஆயிடுச்சா அப்படின்றத நம்ம மெயினாக பார்க்குறோம். இது வந்து யாருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா இரகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு. அவங்களுக்கு வந்துட்டு நம்ம டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இந்த ஸ்கேன் பண்றதுனால வந்துட்டு அவங்களோட expected date of delivery, due date வந்து நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ஸ்கேன் பார்த்தீங்கன்னா N T scan, nuchal translucency scan. இது வந்து லெவன் டு ஃபோர்டீன் வீக்ஸ்ல பண்ற ஒரு ஸ்கேன். இதோட சேர்ந்து ஒரு பிளட் டெஸ்ட், டபுள் மார்க்ன்ற டெஸ்ட்டும் சேர்த்து பண்றோம். இது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா மோஸ்ட் காமன் குரோமோசோமல் டிஃபெக்ட்ஸ், அந்த டவுன்ஸ் பேபி, எட்வர்ட்ஸ் பேபி, அந்த மாதிரி பேபிஸ்க்கான அறிகுறிகள் எதுவும் இருக்குதா அப்படின்றது நம்ம இந்த ஸ்கேன் மூலமா தெரிஞ்சுக்கலாம். இது தவிர இந்த பீரியட்ல வந்துட்டு நம்ம வந்து கர்ப்பப்பை வாய் லென்த்தையும் நம்ம மெஷர் பண்ணிக்கிறோம். அதுவும் கர்ப்பப்பை வாய் லென்த் கம்மியா இருக்கிற பட்சத்துல அதுக்கு தேவையான வழிமுறைகளும் நம்ம செய்ய வேண்டியது இருக்கும். அடுத்த ஸ்கேன் பாத்தீங்கன்னா anomaly scan, அதாவது tiffa scan சொல்றோம், targeted imaging for fetal anomaly. இது ரொம்ப முக்கியமான ஸ்கேன். இது வந்து பிட்வீன் எயிட்டீன் அண்ட் டுவெண்ட்டி வீக்ஸ்ல பண்ணக்கூடிய ஒரு ஸ்கேன். இந்த ஸ்கேனை பொறுத்த வரைக்கும் நம்ம பேபியோட ஃபுல் பாடியை வந்துட்டு தரவா எக்ஸாமின் பண்ணி வேற எதுவும் டிஃபெக்ட்ஸோ அப்நார்மலிட்டிஸோ இருக்கான்றதை நம்ம பார்க்கிறோம். இதுக்கு யூஸ்வலா forty to forty five minutes ஆகும். இதே இது பேபி ரொம்ப மூவ் ஆயிட்டே இருக்குது உடம்புக்குள்ள, இல்ல பேபியோட பொசிஷன் சரியா கிடைக்கல அப்படின்னா one and half hours to two hours கூட இந்த ஸ்கேனுக்கு எடுக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ஸ்கேன் வந்து growth scan அப்படின்னு சொல்றோம். இது எப்போ யூஸ்வலா எடுக்கிறோம் அப்படின்னா டுவெண்ட்டி எயிட் டு தேர்ட்டி வீக்ஸ்ல ஒரு தடவையும் தேர்ட்டி ஃபோர் டு தேர்ட்டி சிக்ஸ் வீக்ஸ்ல ஒரு தடவையும் நம்ம ரெக்கமெண்ட் பண்றோம். இந்த ஸ்கேன்ஸ் நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா பேபியோட growth, பேபியோட வெயிட், அம்னியாட்டிக் ஃப்ளூயிட் லெவல், பேபியோட வெல்பீயிங், இது எல்லாமே சேர்த்து இந்த ஸ்கேன்ஸ்ல growth ஸ்கேன்ஸா நம்ம பார்க்கறோம். இந்த ஸ்கேன்ஸ் மட்டும் தானா அப்படின்னு பாத்தீங்கன்னா சில எக்ஸ்ட்ரா ஸ்கேன்ஸ் வந்து சில ஹை ரிஸ்க் பேஷண்ட்ஸ்க்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்றோம். அது என்னென்னு பாத்தீங்கன்னா இப்போ ப்ரீவியஸா எக்டாபிக் ஹிஸ்டரி இருக்கு அப்படின்றவங்களுக்கு வந்து நம்ம யூஸ்வலா ஏர்லி ஆஸ் ஏர்லியர்ஸ் அந்த ஃபோர் டு ஃபைவ் வீக்ஸ்லேயே நம்ம ஸ்கேன் ரெக்கமெண்ட் பண்றோம். Just to locate the sac, sac எந்த இடத்துல கரு அவங்களுக்கு ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்றத பாக்குறதுக்காகவே மட்டுமே அது ஏர்லியரா நம்ம ஸ்கேன் ரெக்கமெண்ட் பண்றோம். அது தவிர டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இல்ல elderly more than thirty five years இருக்குது, ஃபேமிலி ஹிஸ்டரி ஆஃப் ஹார்ட் டிசீஸ்லாம் இருக்குது அப்படின்றவங்களுக்குலாம் fetal echo scan twenty two to twenty four வீக்ஸ்ல நம்ம ரெக்கமெண்ட் பண்றோம். இது மட்டும் இல்லாம ஆர்ஹெச் நெகட்டிவ் மதர்ஸா இருக்கிறவங்களுக்கு ஆர்ஹெச் நெகட்டிவ் குரூப்னால பேபிக்கு எதுவும் அஃபெக்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்கு doppler scans வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்றோம் செவன் மந்த்ஸ்க்கு மேல. இது மட்டும் இல்லாம ஹை ரிஸ்க் பிரெக்னன்சிஸ், மற்ற ஹை ரிஸ்க் பிரெக்னன்சிஸ் பாத்தீங்கன்னா placenta previa இல்ல பிபி அதிகமா இருக்கவங்க, சுகர் அதிகமா இருக்கிறவங்க, பேபியோட growth affect ஆயிருக்கவங்களுக்குலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்கேன்ஸ் டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்றோம். அதையும் எடுத்துக்கிறது நல்ல விஷயம்.